குறைந்த வருமானம் பெறுபவர்களுக்கு குறைந்த வரையும் அதிக வருமானம் பெறுபவர்களுக்கு அதிக வரையும் அறவிடும் முறைமையை சர்வதேச நாணய நிதியத்துடன் கலந்துரையாடி தமது அரசாங்கம் உருவாக்கியுள்ளதாக ஜனாதிபதி அனுருகுமார் ரத்த தெரிவித்தார் அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி போன்று மீண்டும் ஏற்பட எமது அரசாங்கம் ஒருபோதும் அனுமதிக்காது என்றும் எதிர்வரும் மாதம் முதல் தனியார் பாவனைக்கான வாகனங்களை இறக்குமதி செய்ய அனுமதி அளிக்கப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார் நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் விசேட உரையொன்றை நிகழ்த்திய போதே இவ்வாறு தெரிவித்தார் புதிய வாகனங்களை கொள்முதல் செய்வதற்காக எதிர்பார்த்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் மற்றும் தற்போது தங்களிடம் இருக்கக்கூடிய வாகனங்களை விற்பனை செய்வதற்காக எதிர்பார்த்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் கட்டாயமாக இந்த காணொலியை பாருங்கள் ஏனெனில் வாகன இறக்குமதி தொடர்பாக முக்கியமான ஒரு உரையினை ஜனாதிபதி அனுகுகுமார்கர் நாடாளுமன்றத்திலே உரையாற்றிட்டு இருக்கின்றார் கௌரவ சனாதிபதி அவர்கள் நன்றி எதிர்கட்சி தலைவர் அவர்களே கௌரவ சபாநாயகர் அவர்களே எனக்கு தெரியும் நேற்றைய தினம் கடன் மறுசீரமைப்பு பற்றிய மூன்று மாநித்தியால விவாதம் நடைபெற்றது அந்த விவாதத்திலே தற்போதைய கடன் மறுசீரம்பு வரையான பயணம் தொடர்பாகவும் அதில் அடைந்த விடயங்கள் தொடர்பாகவும் மிக எமது அமைச்சர்களும் நிதி அமைச்சரும் குறிப்பிட்டிருந்தார் ஆகவே அது தொடர்பாக நான் நீண்ட விளக்கத்துக்கு செல்ல போவதில்லை ஆனால் சமூகத்திலே ஒரு கருத்தை மேற்கொள்வதற்கு முயற்சி செய்கின்றார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு அளவிலே எமக்கு கடன் செலுத்த வேண்டி வரும் அதற்கு பின்னர் மீண்டும் எமது நாடு வங்குரோத்து அடைந்து விடும் என்ற ஒரு நிலைப்பாட்டை சிலர் சொல்கின்றார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டும் எமது அரசாங்கம் தான் இருக்க போகின்றது அதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது அதே போல இந்த நாட்டை இனி ஒருபோதும் எதிர்காலத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று காலப்பகுதி ஏற்பட்ட ஒரு நிலைமை போல இனி ஒருபோதும் ஏற்படுவதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் இடமளிக்க மாட்டோம் எமது எதிர்பார்ப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு அளவிலே எமது வெளிநாட்டு கையிருப்பு அந்நிய கையிருப்பு பதினைந்து புள்ளி ஒன்று பில்லியன் டாலர் வரை தான் எங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது எமக்கு ஒரு வலுவான நம்பிக்கை இருக்கின்றது அப்போது பதினைந்து புள்ளி ஒரு பில்லியன் டாலர் மில்லியன் கையிருப்பு இருக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் அதை உழைக்க முடியும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் அதே நேரம் இது தொடர்பாக விடயங்களை முன்வைக்கும் பொழுது பலரும் சொன்னார்கள் தகவல்களை முன்வைத்தார்கள் தகவல்கள் நல்லதவையாக இருந்தன ஆனால் இங்கு முக்கியமான விடயம் என்னவென்றால் இன்று நாம் மறுசீரமைப்புக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்ற அதாவது மில்லியன் இதற்கு செலுத்த தட்டி கழிக்கப்பட்ட கடன்கள் ஆயிரத்தி எழுநூறு டாலர் மில்லியன்களாக இருக்கின்றன இவற்றை நாங்கள் மறுசீரமைக்கு உட்படுத்தி இருக்கின்றோம் ரெண்டாயிரத்தி ஐநூறு டாலர் மில்லியன்களை பனிரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது மில்லியன்களை பதினோராயிரத்தி பதினோரு மில்லிய பதினாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது மில்லியன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பதினைந்து காலப்பகுதியில் பெற்றப்பட்ட அரசாங்கத்தால் பெறப்பட்ட விடயங்கள் அந்த காலப்பகுதியில் அது தொடர்பாக அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருந்தால் எங்களோட நாடு வங்குறத்து அடைந்திருக்க மாட்டாது ஆனால் அந்த அறிவுறுத்தல்கள் இப்பொழுது காலம் தாழ்த்தி செல்லப்பட்டு விட்டது ஆக மிகவும் காலம் தாழ்த்தி உரிய காலப்பகுதியில் அந்த அறிவுறுத்தல்கள் வழங்காமல் விட்ட போனது தவறானதாகும் அந்த காலப்பகுதியில் வழங்குவதும் பெருமையான அதனை காலம் தாழ்த்தி வாழுவது அது எந்த பிரயோஜனமும் இல்லை அதே போன்றுதான் விசிடமாக இன்னும் ஒரு விடயத்தை வலியுறுத்தி கூற விரும்புகின்றேன் கூட்டம் முடிவுட்டு இரண்டாவது தவணை கொடுப்பனவிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கின்றோம் நாங்கள் அதிகாரத்தை பெறுகின்ற போது மூன்றாவது மீளாய்வு கூட்டம் தாமதப்படுத்தப்பட்டிருக்கின்றது மூன்றாவது மீளாய்வு கூட்டம் செப்டம்பர் மாதத்தில் ஆரம்பிக்கப்படவிருந்தது சர்வதேச நாணய நிதியத்தினாலேயே குரு குறிப்பிடப்பட்டிருந்தது தேர்தல் நடத்தப்படுகின்ற ஒரு காலப்பகுதியில் அவர்கள் மூலாவது மீளாய்வு கூட்டத்துக்கு தயார் இல்லை என்று அதற்கமைய பொது தேர்தல் முடிவடைந்ததன் பின்னராக உடனடியாக நவம்பர் மாதம் ஆறாம் தேதி மீண்டும் நாங்கள் சர்வதேச நாணய நிதியத்துடன் மூன்றாவது மேலாய்வு கூட்டத்தினை ஆரம்பித்திருந்தோம் இரண்டாவது மீளாய்வின் போது எதிர்கூறப்பட்ட உடன்பாடுகள் அதிக அளவு காணப்பட்டிருந்தன தற்பொழுது அரசாங்கத்துக்கு ஒன்று கூலி அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி இருந்திலே வரி விதிக்கின்ற விடயங்கள் சொத்துக்கள் தொடர்பாக சொத்துக்கள் வரி தொடர்பாக இந்த வரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலேயே விதிக்கின்ற போது இரண்டாவது முதல் ஆய்வில் அது தொடர்பாக உடன்பாட்டுக்கு வரப்பட்டிருந்தது அது நூற்றுக்கு முப்பது வீதமாக இருந்தால் கூட்டணிக்கப்பட்ட வரி வருமான வரி சேவை நிறுவனங்கள் சேவை ஏற்றுமதிக்காக அதை நூற்றுக்கு முப்பது விதமாக விதிக்கப்பட வேண்டும் என்ற விடயமும் இரண்டாவது முதலாக கூட்டத்திலே தீர்மானிக்கப்பட்டிருந்தது அதே போன்று ஜனவரி மாதம் ஆகின்ற போது விசேட வர்த்தக சந்தை வரி அகற்றப்பட்டு வரி சேர்ப்பதற்கு முன்மொழியப்பட்டிருந்தது எங்களுடைய நாட்டுடைய தேசிய உற்பத்தியாளர்களை பாதுகாப்பதற்காக வரி விதித்தல் வரியை அதிகரித்தல் வரியை குறைத்தல் போன்ற விடயங்கள் விசேட வர்த்தக சந்தை ஊடாக மேற்கொள்ளப்படுகின்றது ஆனால் இரண்டாவது மூலாவின் போது உடன்பாடு வரப்பட்ட இந்த சட்டத்தை இரத்து செய்வதற்காக அதற்கு பதிலாக வெட் சட்ட வரியை அமலாக்கம் செய்வதாக அதே போன்று தனிநபர் ஆதாயம் அடிப்படையில் வரிவிக்கின்ற நிலைமை அவ்விதமே பயணிசெயல்படுவதாகவே உடன்பாடு காணப்பட்டிருக்கிறது அதே போன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதமாக இழகுபடுத்தப்பட்டுள்ள பெருமதி சீர்தறி ஏப்ரல் மாதமாக போது நீக்குவதற்கு உடன்பாடு கட்டப்பட்டிருக்கிறது விசேடமாக எங்களுக்கு தெரியும் எங்களுடைய நாட்டினுடைய வர்த்தகர்களுக்கு வெட்டை மீண்டும் அறவிடுவதற்காக ரீஃபண்ட் பண்ணுவதற்கான காலம் மிகவும் கடினமான காலமாக காணப்படுகின்றது ஆகவே தேவையான வர்த்தகர்களுக்கு அவசியமான துரிதமாக வழங்குவதற்கான செயற்பாடுகள் காணப்பட்டிருக்கின்றன அந்த தடைகளை நீக்குவதற்கான யோசனைகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன இதுதான் இரண்டாவது மீளாய்வின் போது எட்டப்பட்ட தீர்மானங்கள் மூன்றாவது மீளாய்வை ஆரம்பிக்கின்ற போது எங்களுடைய ஆலோசனைகள் என்னவாக இருந்தது விசேடமாக நாங்கள் எங்கள் நாட்டினுடைய தொழில் வல்லுநர்கள் மீது விதிக்கப்பட்டிருக்கின்ற உழைக்கும் போது வரி விதிக்கின்ற விடயத்தை தொழில் வல்லுநர்கள் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் பல்கலைக்கழக ஆசிரியர்கள் பேசிய சம்மேளனம் அவைத்திருக்கிற சங்கம் வங்கி முகாமையாளர்களுடைய சங்கம் போன்றவர்கள் இவ்வாறான தொடர்பாக மன வருத்தத்தோடு காணப்படுகின்றார்கள் ஆகவே அதனை நாங்கள் மீளவும் கலைந்துரையாடலுக்கு உட்படுத்தி இருக்கின்றோம் அந்த விடயத்தில் அந்த வரி விதிக்கின்ற எல்லையினை ஒரு லட்சத்துக்கு மேலாக இருக்கின்ற விடயத்தை ஒன்றுல ஒன்றரை லட்சத்துக்கு மேற்பட்ட விடத்தில் அமைய வேண்டும் என்று நாங்கள் அதிகரித்திருக்கின்றோம் அதே போன்று நூற்றுக்கு ஆறு வீதமான தனியார் வருமானம் வரி விதிப்பினை ஐந்து லட்சம் இருந்து அதிகரிப்பதற்கான இந்த திருத்தத்தின் மூலமாக நாங்கள் ஏழுமாக இருக்கின்றது அதே போன்று ஒன்றரை லட்சம் ரூபா மாதாந்தம் வரியை செலுத்தவிடுகின்றவருக்கு நூற்றுக்கு நூறு வீதம் அவர் அதிலிருந்து விடுவிக்கப்பட இருக்கின்றார் ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பளத்தை வரி எழுபத்தி ஐந்து வீதமாக அவர் விடுக்கப்படுவார் இரண்டரை லட்சம் ரூபாய் சம்பளத்தை பெறுவத வரியானது நூற்றி எழுபது எழுபதுக்கு அறுபது ஒரு வீதமாக விடுவிக்கப்படுவார் மூன்று லட்சம் ரூபாய் சம்பளத்தை பெறுகின்றவருடைய வரியில் நூற்றி நூற்றுக்கு நாற்பத்தி ஏழு வீதமாக விடுக்கப்படுகின்றார் மூன்று லட்சம் ரூபாய் பெறுகின்றவருடைய சம்பளத்தை இருபத்தி ஐந்து தசம் ஐந்திலிருந்து விடுவிக்கப்படுகின்றார் அது மூலமாக என்ன எதிர்பார்க்கப்படுகின்றது அதிக வருமானப் குறைந்த நிவாரணமோ குறைந்த சம்பளத்தை பெறுகின்றவருக்கு அதிக அளவு நிவாரணத்தை வழங்குகிற விதமாக நாங்கள் அந்த பேயிங் டாக்ஸியை திருத்துவதற்கு எங்களுக்கு இயலுமாக இருந்திருக்கின்றது விசவிடமாக நாங்கள் கவனத்தை செலுத்தியிருந்த ஒரு விடயம் எங்களுடைய பிள்ளைகளுடைய போஷாக்கு தேவைப்பாடுகள் தொடர்பான பிரச்சனை உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் கடந்த அரசாங்கத்தினால் பால்மா யோகட் போன்ற பால் உற்பத்தி பொருட்களுக்கு வெட் வரி விதிக்கப்பட்டிருந்தது நாங்கள் மூலாவது மூலாய்வின் போது உடன்பாட்டுக்கு வந்திருக்கின்றோம் எங்களுடைய பிள்ளைகளுடைய போசாக்கை அதிகரிப்பதற்காக இலங்கை உற்பத்தியை பண்ற பல் பால் மற்றும் தேசிய பால் யோக்ட் தொடர்பட்ட பெருமை சேர்வரும் வரியை நீக்குவதற்கு நாங்கள் உடன்பட்டிருக்கின்றோம் அதே போன்று கடந்த அரசாங்கத்தின் போது இரண்டாவது மீளாய்வின் போது இடம்பெற்றிருந்த சேவை ஏற்றுமதி வரி தொடர்பாக அதனை நாங்கள் நூற்றுக்கு பதினைந்து வீதமாக குறைப்பதற்கு நாங்கள் உடன்பாடு எட்டிருக்கின்றோம் சேவை ஏற்றுமதி தொடர்பாக சர்வதேச ஏற்றுக்கொள்ள தர நியமத்தில் கூடையாக அதனை நாங்கள் பதினைந்து வீதமாக குறைத்துக் கொள்ளையிலுமாக இருந்தது அதற்கடுத்ததாக விசேடமாக நாங்கள் நூற்றுக்கு ஐந்திலிருந்து அதிகரிப்பதற்கு நாங்கள் உடன்பட்டிருக்கின்றோம் இதில் யாருக்காவது பிரச்சனை ஏற்பட முடியும் எங்களுடைய மூத்த பிரசைகள் ஓய்வு பெற்றவர்கள் எங்களுடைய நாட்டில் பிரசைகள் ஏதேனும் பணத்தை வைப்பு செய்து அந்த வட்டியிலே வாழ்ந்து கொண்டு வருகின்றார்கள் ஒரு மாதத்துக்கு சாதாரண ஒன்றரை லட்சம் ரூபா அவருக்கு அதுக்கு மேல் வட்டி விதிக்கப்படுகின்ற போது அவர் வரி விதிப்புக்கு உள்ளாகுவார் ஆனால் வித் ஹோல்டிங் டெக்ஸ் மூலமாக நிகழ்கின்ற விடம் என்னவென்றால் ஒன்றரை லட்சம் ரூபாய் கீழாக பரிவும் வரி அரைக்கப்பட்டாலும் கூட தேசிய உள்நாட்டு சேரத்துக்கு வரி விதிக்கக்கூடிய நிலைமை காணப்படுகின்றது ஆகவே அதிலே ஒரு புதிய அழகு கொண்டு திறக்கப்பட்டு வேண்டிய ஒரு பிரசைக்கு தங்களுடைய வங்கி கணக்கிலே இந்த வரி விதிப்புக்கு உள்ளாக்கப்படவில்லை என்ற விடயத்தில் வரி விமானத்துக்கு ஒன்றரை லட்சம் அல்லது பதினெட்டு லட்சம் ரூபாய் எங்களுக்கு வரி வருமானம் கிடைக்கப்படவில்லை என்று நினைக்கின்ற போது அவர் உள்நாட்டு அரசு திணைக்களத்துக்கு சென்று தங்களுடைய வரி விதிப்பு தொடர்பான விடயங்களை கூறி அந்த வரி விதிப்பிலும் தன்னை விடுவித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும் இந்த எதிர்பார்ப்பு இருப்பது ஓய்வூதியம் பெறுகின்ற குறைந்த வருமானத்தை பெறுகின்ற பத்து வீதமான வரி செலுத்துகின்ற வருமானத்தை செலுத்துகின்றவர்கள் அவர்களுடைய வரி அறவிட வேண்டாம் என்றும் விளைகின்றவர்களுடைய தேசிய வரும் உள்நாட்டைக்களத்தின் போது கோருகின்ற போது மாத்திரமே அவ்வாற நபர்களுக்கு துரிதமாக அறவுத்துறை வழங்க வேண்டிய பொறிமுறையை உள்நாட்ட திணைக்களம் கொழும்பிலே உள்ள திணைக்களத்தினுடைய கிளைகளும் சகல மாகாண திருமூர் காரியத்தை நிறுவதற்கும் தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது ஆகவே யாருக்கும் இதில் தீங்கு ஏற்பட போவதில்லை ஆனால் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் எங்களுடைய வரி இந்த பொறிமுறையை விரிவாக்கம் செய்கின்ற விடயங்கள் இதில் எதிர்பார்க்கப்படுகின்றது அவை குறைந்த வருமானங்களை பெறுகின்றவர்களுக்கு மேலதிக வரி விதிப்பெண்வதில் இடம்பெறப்படப்போவதில்லையா நாங்கள் திட்டமிட்டிருக்கின்றோம் எங்கள் நாட்டினுடைய வாகன சந்தையினை போதுமான அளவுக்கு திறக்க வேண்டியிருக்கின்றது என்ற விடயத்தில் ஏனெனில் அதனோடு தொடர்பட்ட கைத்தொழில் துறை காணப்படுகின்றது அது தொடர்பான முயற்சியாளர்கள் காணப்படுகின்றார்கள் ஆகவே இந்த வாகனங்களை நீண்ட காலமாக வாகன சந்தையிலே மூடி வைத்திருக்கக்கூடிய ஏழுமை இல்லை ஆகையினால் விசேடமாக திட்டமிட்டிருக்கின்றோம் மூன்று வகுதிகளாக இந்த வாகன சந்தையை மீண்டும் திறப்பதற்கு போக்குவரத்து புறையான போக்குவரத்து இருபத்தி நாலு பன்னெண்டாம் மாசம் ஏழாம் தேதியிலிருந்து நாங்கள் திறந்திருக்கின்றோம் இலங்கையிலே இறக்குமதி செய்யக்கூடிய இளமே காணப்படுகின்றது அதே போன்று பொருட்களை செல்கின்ற மோட்டார் வண்டிகள் தனிப்பட்ட நபர் பயன்படுத்துகின்ற மோட்டார் வண்டிகள் திறப்பதற்கு நாங்கள் திட்டமிட்டிருக்கின்றோம் தனியார் துறை தொடர்பாக இருபது பிப்ரவரி மாதம் முதலாம் தொகுதியில் இருந்து அதற்கு நாங்கள் அமலாக்கம் செய்வதற்கு பார்வையிட்டிருக்கின்றோம் ஆனால் யாரும் சந்தேகப்பட வேண்டாம் மீண்டும் நாங்கள் மீண்டும் டொல்ல நெருக்கடிக்கு உள்ளாகுவோம் என்று எதிர்பார்க்க வேண்டாம் மத்திய வங்கியோடு நாங்கள் ஆழமான கலந்துரையாடல்களை மேற்கொண்டு வாகனங்கள் கொண்டு வரப்படுகின்ற எவ்வளவு வாகனங்கள் கொண்டு வர வேண்டும் என்ற மதிப்பீடுகளை மேற்கொண்டிருக்கின்றோம் எவ்வளவு அளவு இந்த பொருளாதாரத்துக்கு தாக்கம் செலுத்தக்கூடிய விதமாக இருக்கும் என்று நாங்கள் மதிப்பீடு செய்கின்றோம் ஆனால் எங்களுடைய நாட்டுடைய பொருளாதாரத்தை மீண்டும் மீள சுழற்சிக்கு உட்படுவதாக இருந்தால் இதனை புது எழுச்சி கொண்டு வருவதாக இருந்தால் இந்த வாகன சந்தை திறக்கப்படல் வேண்டும் அது தொடர்பாக நாங்கள் உறுதியான வேண்டிய நாங்கள் நிலைவரத்தில் இருக்கின்றோம் அதே போன்று விசேடமாக இந்த மூன்றாவது மூளாய்வுடன் தொடர்பட்டாவிட்டாலும் கூட நாங்கள் எல்லோரும் அறிந்த ஒருவடை இந்த பராட்டே சட்டம் இருபத்தி நான்கு பிப்ரவரி மாதம் டிசம்பர் டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி அந்த நிறுத்திக்கப்பட்டிருந்த சட்டம் ரத்தாக போகின்றது இருந்தாலும் நாங்கள் தேடி பார்க்கின்ற போது மற்றும் நடுத்தர தொலைமைச்சாளர்கள் மீண்டும் அவர்கள் மறுமலர்ச்சியை கொண்டு வந்திருக்கவில்லை அவர்கள் எழுச்சி பெற்றிருக்கவில்லை ஆகவே அவர்கள் சில காலம் வழங்கப்பட வேண்டியிருக்கின்றது எங்கள் ஆய்வின் போது தெரிய வந்திருக்கின்றது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒன்பது முப்பதாம் தேதியில் முழு கடன் நூத்தி எண்பத்தி மூன்று நிலுவையுள்ள கடன்கள் மில்லியன்கள் காணப்படுகின்றது ஆனால் இந்த கடன் பெறுவர்களுடைய தொண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வீதம் இருபத்தி ஐந்து மில்லியன்கள் குறைவான காணப்படுகின்றது இதுதான் நிலைமையாக காணப்படுகின்றது அப்படியானால் இந்த கடன் பெறுநர்கள் ஏழு லட்சத்துக்கு அதிகமானவர்கள் இருந்தாலும் கூட அவர்களுக்கு மத்திய நூற்று தொண்ணூத்தி ஒன்பது வீதமான இருபத்தி ஐந்து மில்லியனுக்கு குறைவாகத்தான் கடனை விடை தொடர்பாக கொண்டிருக்கின்றார்கள் ஆகவே இந்த பராட்டை சட்டத்தை முழுமையாக இடைநிறுத்துவது தொடர்பாக வங்கி கட்டமைப்பிலே ஒரு நிதி நெருக்கடி ஏற்படுவது காரணமாக இருக்கும் ஆக அவர்களுக்கும் இருப்பதும் மக்களுடைய வைப்பு பணமாக காணப்படுகின்றது அது அல்லாமல் வேறு விடயம் வேறு விடயங்களில் வேறு விதமாக வங்கி கட்டமைப்பு நிதியை பெற்றிருக்கவில்லை ஆக மக்களுடைய அந்த பணம் தொடர்பாக பாதுகாப்பு கடந்த காலங்களிலே பல நிதி நிறுவனங்கள் வீழ்ச்சி அடைந்ததன் விளைவாக அதனுடைய அந்த வங்கியாளர்களுக்கு அல்லது கட்டமைப்பில் இருக்கின்றவர்களுக்கு அல்ல அந்த தாக்கம் அதிலே வைப்பு செய்தவர்களுக்கு அந்த தாக்கம் ஏற்படுத்தப்பட்டிருந்தது அந்த வைப்பாளர்கள் சிரமங்களை கொண்டார்கள் சிலர் தற்கொலை கூட சென்றிருந்தார்கள் இப்பொழுதும் கூட போன்ற நிறுவனங்களில் வைப்பு செய்தவர்கள் மிகவும் இருக்கின்றார்கள் இவ்வாறான நிதி நிறுவனங்கள் வீழ்ச்சி ஊட்டப்பட்டிருந்த அதனுடைய விளைவுக்காக மக்களும் அந்த வைப்பாளர் அந்த பிரச்சனைகளுக்கு மூங்கொடுத்திருந்தார்கள் ஆகவே தீர்மானங்கள் எடுக்கின்ற போது வங்கி கட்டமைப்பினை அதனை பாதுகாப்பதும் அதே போல் சிறிய மற்றும் நடுத்தர தொலைமுயற்சாத பாதுகாக்கின்றையும் நாங்கள் சமபலமாக கொண்டு செல்ல வேண்டியிருக்கின்றது அதற்கமைய நாங்கள் தீர்மானம் டிசம்பர் மாதம் பதினைந்தாம் திகதி நிறைவேற இருக்கின்றதாக உள்ள சட்டத்தை ரெண்டாய் மார்ச் மாதம் முப்பத்தி ஓராம் திகழ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல மூன்று அரை மாதங்களுக்கு மேலாக அதனை நீடிப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம் ஆனால் அங்கு சில திட்டங்களை நாங்கள் வகுத்திருக்கின்றோம் நிலுவை வட்டிகள் தவிர இருபத்தி ஐந்து மில்லியன் கடன் தொகை குறைவாக இருக்கின்ற கடன்களுக்கு மறுசீரமைப்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல பன்னிரெண்டாம் மாதம் பதினைந்தாம் தேதி வரையாக கால காலம் வழங்கப்படுகின்றது அப்படியாகின்ற போது இந்த மறுசீரமைப்பு திட்டத்தில் அவர்கள் தயாராக இருக்கின்றார்களா என்பது தொடர்பாக இந்த மார்ச் முப்பத்தி ஓராம் தேதியில் அவர்கள் முன்வைக்க முடியும் வங்கி கடன் உரிமையாளர்களோடு கலந்துரையாடி டிசம்பர் மாதம் தேதி வரை அவர்கள் காலம் வழங்கப்பட்டிருக்கின்றது பட்சத்தில் தங்களுடைய செலுத்த வேண்டிய கடன் தொடர்பாக திட்டமிடங்களை தயாரிப்பதற்கு இருபத்தி ஐந்து மில்லியன குறைவாக இருக்கும் தொண்ணூத்தி ஒன்பது வீதமாக பிரச்சனைப்படுத்துகின்ற தொழில் தொழில் முயற்சியாளர்களுக்கு அவ்வாறு சந்தர்ப்பம் வழங்கப்படவிருக்கின்றது இரண்டாவது விடயம் நிலுவை கடன் இருபத்தி ஐந்து மில்லியனுக்கும் ஐம்பது மில்லியனுக்கும் இடைப்பட்ட நிலுவை கடன் இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு மார்ச் மாதம் முப்பத்தி ஓராம் தேதிக்கு முன்பதாக அவர்களுடைய விருப்பத்தை மறுசீரமைப்பு தொடர்பாக சமர்ப்பிப்பதற்கும் ஒன்பதாம் மாதம் பதினைந்தாம் தேதி ஒன்பது மாத காலம் மீண்டும் ஒரு காலம் வழங்கப்படுகின்றது ஒன்பது மாத காலம் அவர்கள் வழங்கப்படுகின்றது வங்கி மற்றும் கடன் செலுத்துவதற்கு தொடர்பான விடயங்களை கலந்துரையாடி மறுசீமைப்பு தொடர்பாக சமர்ப்பிப்பதற்கு காலம் வழங்கப்படுகின்றது நூற்றுக்கு ஒன்று வீதமாக குறைவாக இருப்பவர்கள் நிலுவை கடன் ஐ தவிர்ந்த அதிகமான கடன் மறுசிரி செய்வதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் மாதம் பதினைந்தாம் தேதி வரையும் ஆறு மாத காலம் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது அவர்களும் மார்ச் மாதம் முப்பத்தி ஓராம் தேதிக்கு முன்பதாக வங்கிக்குச் சென்று மறுசீரமைப்பு திட்டத்தை தங்களுடைய விருப்பத்தை பிரகடனப்படுத்த முடியும் கூற முடியும் வங்கியும் அவர்களுக்கும் இடையில் ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி என்ற போன்று மறுசீரமைப்பு திட்டத்தின் ஒன்றுக்கு அவர்கள் வர வேண்டும் ஆகையினால் நாங்கள் இந்த திட்டங்களை முழுமையாக தயாரித்திருப்பது சிறிய மற்றும் நடுத்தர தொழில்சார்களை பாதுகாப்பதற்காகவும் வங்கி கட்டமைப்பை பாதுகாப்பதற்காகவும் இரண்டையும் நாங்கள் யோசித்து தீர்மானத்துக்கு வந்திருக்கின்றோம் ஆகையினால் அது தொடர்பான உடன்பாடுகளை வருவதற்கு நாங்கள் முனைந்திருக்கின்றோம் அடுத்தது விசேடமாக நாங்கள் எல்லோரும் அறிந்த இந்த பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியில் எங்களுடைய பொருளாதார கீழ்மட்டத்தில் இருக்கின்ற மனுக்களை கவனிக்காத பொருளாதாரத்தில் இருந்திருந்தோம் அவர்கள் மிகவும் பாதிப்புக்குள்ளாக இருந்தார்கள் ஆகவே எதிர்வருகின்ற அவர்களை கருத்தில் கொண்டு அவர்களுக்கு அனுகூலங்களை வழங்குவதற்கு எதிர்பார்க்கப்படுவது முன்பதாக இந்த பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்படுகின்றங்கள் காணப்படுகின்றன ஏப்ரல் மாதத்தில் இந்த முன்பதாக சட்டதமாக நாங்கள் உள்ளடக்க வேண்டும் சில சில விடங்கள் பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்படுகின்றன மேலதிக

விவசாயத்தில் ஈடுபடுகின்ற மக்களுக்கு நாங்கள் இருபத்தி ஐயாயிரம் உரமானியமாக நாங்கள் அதிகரிக்கணும் சில இடங்களிலே தகவல்கள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன இந்த நிதி வழங்கல சில தாமதங்கள் காணப்படுவதாகவும் இன்று அது தொடர்பாக நிதியமைச்சிலே காலத்தில் எந்த விதமான தாமதங்களும் இன்றி அந்த உரமானியத்தை வழங்குவதற்கான வேத்திட்டங்களை நாங்கள் தயாரித்திருக்கின்றோம் விசாரமாக எடுக்கின்றது மீனவ சமூகத்துக்கு எரிபொருள் நிவாரணத்தை வழங்க நடவடிக்கை நடவடிக்கின்றோம் பாடசாலை பிள்ளைகள் தொடர்பாக கடந்த ஆராய்ச்சிகள் மூலமாக காணப்பட்டிருக்கின்றது இந்த பொருளாதார வீழ்ச்சி இந்த பிள்ளைகளிலே தாக்கம் செலுத்தப்பட்டிருப்பதாக சிலர் மேலதிக வகுப்புகள் செல்வதை நிறுத்த இருக்கின்றார்கள் மேலதிக புத்தகங்கள் காகிதங்கள் பெறுவதை நிறுத்த இருக்கின்றார்கள் கொள்வனவுகளை நிறுத்த இருக்கின்றார்கள் இது எந்த விதத்தில் பொருத்தமான ஒரு நிலைமை அல்ல வரவு செலவு திட்டத்தின் போது அவர்களை மேலும் கூடுதல் காரிதனை செலுத்துவதுடன் இந்த வருடத்துக்குள் பெறுகின்ற குல குடும்பத்தில் உள்ள பாடசாலை செல்கின்ற பிள்ளைகளுக்கு பாடசாலை உபகரண காகிதங்களை கொள்வன செய்வதற்காக ஆறாயிரம் ரூபாவை வழங்குவதற்கு நடவடிக்கை மேற்கு கொடுக்கின்றோம் ஆனால் எங்களுக்கு தெரியும்புறக்காக பயனாளிகளை தெரிவு செய்யப்படுகின்ற போது சரியான முறை தெரிவு செய்யப்பட்டது காணப்படுகின்றது ஆகையினால் நாங்கள் சில சு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன இந்த எஸ் நாங்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கவும் இல்லை எங்களுடைய பிள்ளைகளுக்கு கல்வியை தொடர்வதற்கான இந்த கொடுப்பனவுகளுக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கவும் இல்லை என்ற குற்றச்சாட்டு எழுகின்றது ஆகவே நான் நினைக்கின்றேன் கல்வி அமைச்சினால் நாங்கள் வேலைத்திட்டம் ஒன்றை தயாரித்திருக்கின்றோம் உள்ளாக்கப்படாத இருந்தாலும் அனுகூலங்கள் இருக்கின்ற வழங்க வேண்டியிருக்கின்ற பிள்ளைகளை தெரிவு செய்வதற்கு கடந்த பாடசாலை ஆரம்பிப்பதற்கு முன்பு அந்த பிள்ளைகளுக்கும் இந்த ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனை வழங்க வேண்டும் என்று நாங்கள் இருக்கின்றோம் அதே போன்று விசேடமாக எங்களுக்கு தெரிவித்து அசஸ்ம கருத்திட்டத்தை செயற்படுத்துகின்ற போது நான்கு குழுவினருக்கு அது அமுல்படுத்தப்படுகின்றது அந்த இரண்டு குழி நாலு குழுவினர் இரண்டு குழுவினர்கள் நான்கு லட்சத்தில் இரண்டு குழுவினர் டிசம்பர் முப்பத்தி ஓராந்த போது அவர்கள் அசஸ்ம கருத்திட்டத்திலிருந்து வெளியேற்றப்பட இருக்கின்றார்கள் ஒரு குழுவினர் நாலு குழுவினர் இன்னும் ஒரு குழுவினர் நாலு குழுவினர் நாலு லட்சம் எட்டு லட்சம் இன்னும் ஒரு குழுவினர் நாலு லட்சம் எவ்வாகத்தான் இருபது லட்சத்தின் ஆக இந்த குழுவினர் வகுக்கப்பட்டிருக்கின்றார்கள் இந்த குழுவினர் நான்கு லட்சம் இரண்டாவது இது நான்கு லட்சம் பேர் டிசம்பர் முப்பத்தி ஒராந்தாம் தொகுதியில் அஸ்ட்ம கடத்திட்டத்திலிருந்து வெளியே எட்டப்பட இருக்கின்றார்கள்